Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 12வது வசனம். அவள் கர்த்தருடைய சந்ததியில் வெகு நேரமா விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தாள். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த இடத்துல பார்க்கும்போது அன்னாளுடைய ஜெபத்தை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த ஜெபம் தேவனுக்கு உகந்ததாக இருக்கிறது. அந்த ஜெபம் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது. அந்த ஜெபம் தேவனுக்குள்ள அந்த விசுவாசம் உள்ள ஜெபம் நம்மளுக்குள்ள காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஜெபம் தேவனுக்கு உண்மையாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் இந்த வார்த்தையிலே நம்ம சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், தேவ சமூகத்துல வரும்போது நம்ம ஜெபிக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஜெபம் தேவனுக்கு உகந்ததா இருக்கிறதா என்றது ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய பிள்ளைகளே, கத்தி கத்தி ஜெபிக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் வரவே வராது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது, ஒரு மனுஷன் தேவனை நோக்கி உண்மையா நோக்கி கூப்பிடும் போது தேவன் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்குவார் என்றுதான் வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம உண்மையில்லாத மனிதர்கள் பார்க்கிறாங்கன்ட்டு நம்ம ஜெபிக்க கூடாது. நம்ம கத்தி கத்தி ஜெபித்தாலும் அந்த ஜெபத்துல அந்த வல்லமை கடிக்கவே கடிக்காது. இந்த இடத்துல பார்க்கும்போது அன்னாள் கத்தி கத்தி ஜெபிக்கவே இல்லை. தன்னுடைய இருதயத்துல இருக்கிற கவலைகள் எல்லாவற்றையும் தேவ சமூகத்துல ஊற்றினாள் என்றுதான் வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, தன் ஜெபம் தேவனோடு கூட இருந்தது, தன்னுடைய இருதயம் தேவனோடு கூட பேசினது என்றால் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த ஏலி ஒரு ஆசாரியன். ஆனாலும் இந்த ஏலி என்ன கவனித்துக் கொண்டிருந்தாள் என்றால் அன்னாளுடைய வாயை கவனித்துக் கொண்டிருந்தாள் என்றுதான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் மனிதர்கள் எல்லாவற்றையும் மேலோட்டமாக தான் பார்ப்பாங்க. ஆனா நம்மளுடைய இருதயத்தில் இருக்கிற போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் ஒருவர் அறிந்திருக்கிறார். அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நம்ம அவரை நம்பி அவர் மேல சார்ந்தா வாழ வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அன்னாளுடைய ஜெபம் கர்த்தருடைய சமூகத்தில் எட்டப்பட்டது. இன்னைக்கு உங்களுடைய ஜெபம் எதுக்காக எட்டப்படவில்லை என்று நம்ம யோசித்து பார்க்க வேண்டும், சோதித்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய ஜெபம் உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக தேவன் நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுக்குவார். இது முதலாவது விசுவாசிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.